விதவிதமாக செல்ஃபீஸ் எடுத்துப்போம். ஆனால் எந்த பிக்சரோட இம்பார்ட்டண்ட் எந்த அளவுக்கு அப்படின்றது நம்ம யாருக்குமே தெரியறதை விட ஒரு பர்டிகுலர் பர்சன் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க எப்போவோ எடுத்த ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு அதை தொடர்ந்து கதை கதையாக சொல்லி இன்னைக்கு தமிழக அரசோட அரசியலில் அவங்க ஒரு பெரிய தலைவராக தன்னை காட்டிக்கிறதுக்கான காரணம் அவங்க எடுத்த ஒரே ஒரு புகைப்படம் தான். இப்படி எத்தனையோ கதை சொல்லும் ராஜாக்களை தாண்டி ஃபோட்டோகிராஃப்ஸ் நமக்கு நிறைய கதைகளை சொல்லும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சும்மா கேஷுவலாக எடுக்கிற ஃபோட்டோஸ் கூட பின்னாடி நம்ம இறந்ததுக்கு அப்புறமோ இல்லை இருக்கிறப்போவோ வேற ஒருத்தங்களுக்கு வேற ஒரு கதை சொல்லும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? நான் கூட இது வரைக்கும் நிறைய ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுத்திருக்கேன், நிறைய பிக்சர்ஸை கேப்சர் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஆனால் இந்த ஒரு புக்கை நான் ரீட் பண்ணதுக்கு அப்புறமா இனி எடுக்க போகிற ஒவ்வொரு ஃபோட்டோகிராஃப்ஸும் கண்டிப்பாக இந்த அளவுக்கு ஸ்பெஷலாக இருக்கா அப்படின்ற அளவுக்கு என்னை நானே கேள்வி கேட்டுக்கிட்டு தான் இனி எல்லா ஃபோட்டோஸையும் எடுக்கணும்னு முடிவு பண்ணேன். அப்படி என்னடா ஒரு புத்தகம் ஒரு ஃபோட்டோகிராஃப்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதையை சொல்லுது அப்படின்னு கேட்டால் அதை தான் நம்ம இன்னைக்கு நம்மளோட கௌரா நூல் வரிசையில பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் மக்களே, இது கௌராவின் நூல் வரிசை புத்தகம் ஒன்று, சரித்திரம் காட்டும் புகைப்படங்கள், ஏற்காடு இளங்கோ அவர்கள் எழுதினது. இந்த புத்தகத்துல என்னென்ன விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சிலர் நான் வந்து குட்டி கதைகள்லாம் சொல்ல மாட்டேன்னு கட்டுக்கதைகள் சொல்றதுக்கு பயன்படுத்துகிற முக்கியமான ஆயுதமா இருக்கிறது இந்த புகைப்படங்கள் தான். அதை ஈஸியாக எடிட் பண்ணி நமக்கு வந்து காமிச்சிடுறாங்க. ஆனா உண்மையாலுமே சில புகைப்படங்கள் நமக்கு சரித்திரத்தை காட்டும். இருநூறு பக்கத்துல சொல்ல வேண்டிய கதையை ஒரு புகைப்படம்க்கு சொல்லிடும் அப்படின்னு இந்த எழுத்தாளர் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. முதல்ல வந்து இந்த புத்தகத்துல எனக்கு ரொம்ப பிடித்தமான புகைப்படம்னு ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா, இவரை எல்லாரும் ரொம்ப ஆசையோடையும் ரொம்ப வீரத்தோடையும் தைரியத்தோடையும் che அப்படின்னு அழைப்போம். அப்படிப்பட்ட che குவேரா அவர்களுடைய புகைப்படம் வந்து நம்ம எல்லாருமே டிஷர்ட்ல பார்த்துருப்போம். நம்ம வந்து முக்கியமா சில போராட்டங்கள், என்ன போராட்டம் நடந்தாலும் அங்க உடனே வந்து இந்த இளைஞர்கள் எல்லாரும் வந்து ரொம்ப சத்தமா சொல்லக்கூடிய பேர் வந்து che. அதே மாதிரி அவங்களோட போராடக்கூடிய சக நபர்களை தோழர் அப்படின்னு அழைப்பாங்க இல்லையா? அந்த தோழர் அப்படின்ற வார்த்தை வந்து எந்த மொழியில இருந்து வந்தது அப்படின்றதையும் இவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த சேவோட அந்த குறிப்பிட்ட புகைப்படம் எப்போது எடுக்கப்பட்டது அப்படின்ற தகவலை வந்து ரொம்ப அழகா கொடுத்திருக்காரு. மார்ச் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல எடுக்கப்பட்ட இந்த சேவின் புகைப்படத்தை வந்து இந்த புத்தகத்துல தான் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த புகைப்படம் வந்து இந்த நாள்ல தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. மரணம் வந்து தன்னை நெருங்கி இருக்கிறது, தன்னை கொல்ல போகிறார்கள், தன்னை சுட போகிறார்கள்னு தெரிஞ்ச நிமிடத்துல கூட தைரியத்தோடும் வீரத்தோடும் இன்றைக்கு வரைக்கும் புரட்சி விதையை வந்து நம்ம எல்லாருக்குள்ளேயும் விதைத்த ஒரு போராளி che அவர்கள். அவரை பற்றிய அந்த புகைப்படம் இருக்கு இல்லையா, அந்த புகைப்படம் பற்றிய தகவல் வந்து இந்த புத்தகத்துல இருந்துச்சு. எனக்கு அதை படிக்கும் போதே ரொம்ப சந்தோஷமாகவும், che என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஆனாலும் இவர் அதுலேயும் இடம்பெற்றிருக்காரு இல்லையா அப்படின்னு நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இது மட்டும் இல்லாம இன்னும் சில புகைப்படங்கள் இருக்கு. பனி மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைத்த பனி மனிதனுடைய அந்த ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க இல்லையா, அப்போ ஒரு புகைப்படம் எடுத்திருப்பாங்க இல்லையா, அந்த புகைப்படத்தையும் அது பின்னாடி உள்ள கதையையும், அதாவது அதுக்கு பின்னாடி அந்த ரிசர்ச்சை பற்றியும் வந்து நமக்கு நம்ம எல்லாரும் ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கிற மாதிரி குட்டியாக வந்து தகவல் கொடுத்துருக்காரு நம்மளோட எழுத்தாசிரியர். சரி, இந்த மாதிரி புகைப்படங்கள் மட்டும்தான் இருக்கான்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் ஆச்சரியங்களே காத்திருக்கு. போபால் ட்ராஜடி பற்றி சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஏன் அப்படின்னா போபால் ட்ராஜடி அப்படின்றது எவ்வளவு பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணுச்சு, அதுக்கப்புறமா இங்கே எவ்வளவு பேர் இறந்து போனாங்க அப்படின்ற செய்திகள் எல்லாம் முன்னாடி அந்த அந்த விஷயம் நடந்தப்போ ரொம்ப பரபரப்பையும் மக்கள்கிட்ட அச்சத்தையும் ஏற்படுத்துச்சு. அந்த நேரத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படத்தையும் அதுக்கப்புறமா அதை பற்றின செய்திகளையும் வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு வருத்தத்தை கொடுக்குற மாதிரி சில புகைப்படங்கள் இருந்துச்சு. அதெல்லாம் என்னென்னா இந்த போர் காட்சிகள், போரால் பாதிக்கப்படுறது அதிகமாக பெண்களும் குழந்தைகளும் தான். அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன் அப்படின்னா அந்த போர் வந்து முடிஞ்சதுமே அங்கே இருக்கக்கூடிய பெண்களை வந்து கொல்வதும் அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளை வந்து கூட்டிகிட்டு போய் அடிமையாக வச்சிருக்கிற வரலாறுலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படி இருக்கப்போ இந்த போர் நடந்திருக்கும் பொழுது அங்கே வந்து பாதிப்படைஞ்சு ஒரு குழந்தை அழுகும் பொழுது இந்த உலகமே வந்து மனிதத்தை குறித்து கேள்வி எழுப்புற மாதிரி தான் ஒவ்வொரு புகைப்படமுமே வெளிவரும். அப்படி நான் வந்து இந்த புத்தகத்தை வாசிக்கும் பொழுது ஒரு புகைப்படம் டிராங்பாங் அப்படின்ற இடத்துல போரின் காரணமாக ஒரு பெண், அது ஒரு பெண் குழந்தையோட உடை வந்து பின்னாடி எரிஞ்சிருக்கு. உடை இல்லாம அச்சத்துல ஒரு பெண் குழந்தை ஓடி வரும் காட்சி. அந்த புகைப்படத்தை போரை நிறுத்தும் வல்லமை அப்படின்ற தலைப்பில் கொடுத்துட்டு அந்த போர் எப்போ நடந்துச்சு, அந்த பிக்சரை யார் எடுத்தாங்க அப்படின்ற தகவல்களை நமக்கு இந்த ஆசிரியர் கொடுக்குறாங்க. இன்னும் பதை பதைக்க செய்யுகின்ற ரத்தம் தோய்ந்த சனிக்கிழமைன்னு சொல்லிட்டு இந்த பிக்சரை நீங்கள் வந்து மதர்லெஸ் சைனீஸ் பேபி அப்படின்னு கூட தேடினீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இந்த புகைப்படத்தை குறித்து சொல்லிட்டு அந்த புகைப்படம் வந்து எப்போது எடுக்கப்பட்டது, எப்படி அந்த இடத்துல அந்த பாதிப்பு ஒன்று ஏற்பட்டுச்சு அப்படின்ற விஷயத்தையும் கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஜப்பானில் வந்து வீசப்பட்ட இரண்டு அணுகுண்டுகள், அதோட காட்சியையும் வந்து புகைப்படமாக எடுத்திருப்பாங்க இல்லையா, அதையும் இந்த ஆசிரியர் பதிவு செஞ்சிருக்காரு. கோரத்தை மட்டும்தான் பதிவு செஞ்சிருக்கா இந்த ஆசிரியர், வந்து அது மட்டும் தான் நமக்கு கதைகள் சொல்லும் புகைப்படம்னு கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தா அப்படிலாம் இல்லை. ரொம்ப அழகான சில புகைப்படங்களையும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இப்போ வரைக்கும் நம்ம நினைவில் வச்சுக்க வேண்டியது, யார் நிலாக்கு முதல்ல போனாங்க அப்படின்னு கேட்டால் நம்ம எல்லாராலையும் பதில் சொல்ல முடியும். ஆனால் முதல் விண்வெளி வீரர் யாருன்னு கேள்வி கேட்டால் நம்மளால பதில் சொல்ல முடியுமா? ஆனால் முதல் விண்வெளி வீரரோட புகைப்படத்தையும் வந்து நமக்காக இந்த புத்தகத்துல கொடுத்திருக்கார் நம்மளோட நூலாசிரியர். அந்த புகைப்படம் வந்து யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா யூரி ககாரின் அப்படின்றவரோடது. இவர் தான் முதல் விண்வெளி வீரர் அப்படின்னு சொல்றாங்க. அவரோட புகைப்படத்தையும் அப்புறம் அவருக்கு பின்னாடி அந்த புகைப்படத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதையையும் ரொம்ப அழகா சுருக்கமா சொல்லியிருக்காரு நம்மளோட இந்த புத்தகத்தின் ஆசிரியர். இந்த மாதிரி நிறைய வெவ்வேறான புகைப்படங்களையும் அந்த புகைப்படங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதைகளையும் நமக்கு அறிமுகப்படுத்துறார் நம்மளோட ஆசிரியர். எனக்கு இந்த புத்தகம் வாசிச்சதுமே தோணுன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அடுத்த முறை நம்மளோட கேமராவை எடுத்து ஒரு பிக்சர் எடுக்க போறோம் அப்படின்னா அந்த பிக்சர் என்னென்ன கதையை சொல்ல போகுது அப்படின்றத முடிவு பண்ணிட்டு தான் இனி எடுக்க போற ஒவ்வொரு போட்டோவையும் எடுக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிக்கிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி உங்களோட குரூப்ல ரொம்ப கிரிஞ்சா போட்டோ எடுத்து ஃபன் பண்ணிட்டு இருக்கவங்க கிட்ட தம்பி நாலு நல்ல படத்தை எடுப்பா அப்படின்னு சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இன்னும் நிறைய புக் ரிவ்யூஸ்க்கும் புக் பற்றின விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.